வணக்கம், welcome to Paripoorana's Cookbook. நான் உங்கள் அண்ணம்மாச்சி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன செஞ்சு காமிக்க போகிறேன்னா மரகரிக்கா தோசை எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 150 கிராம் துவரம்பருப்பு, 50 கிராம் கடலைப்பருப்பு, 25 கிராம் பாசிப்பருப்பு, 12 சின்ன வெங்காயம், 4 தேங்காய் சில்லு திருகுனது, 12 வரமிளகா, கருவேப்பிலை அரை கைப்பிடி அளவு, மிளகு 1 ஸ்பூன், சோம்பு 2 ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இப்போ இது மூணையும் ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும்.
1 hour later.
3 பருப்பையும் ஒன்றா போட்டு ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம். எடுத்து வச்ச மிளகா, மிளகு, சோம்பு, உப்பு எல்லாத்தையும் ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் பருப்பை போட்டு அரைக்கணும். இப்போ ஊற வச்ச அந்த 3 பருப்பையும் இந்த மாதிரி கொஞ்சம் பெரு பெருன்னு அரைச்சி எடுத்துக்குவோம். இதில் எடுத்து வச்ச தேங்காய் பூ, இந்த நறுக்கிக்கிட்ட கருவேப்பிலை, சின்ன வெங்காயத்தை நைஸாக நறுக்கி அதையும் எடுத்துக்கணும். இந்த எடுத்து வச்ச கடுகு எல்லாத்தையும் ஒன்றா கிளறிக்கணும். அந்த எல்லாத்தையும் கலந்த மாவை கல்லை காய வச்சு இப்படி எடுத்து இப்படி தட்டணும். இதில் அப்படியே மேலே எண்ணெய் ஊற்றணும்.
இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். இதை அப்படியே திருப்பி போடணும். திருப்பி போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். இப்போ இது வெந்துருச்சு, எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அடுத்து இதை இப்போ எண்ணெயில் போட்டு வறுத்தெடுக்க போகிறோம்.
A few moments later.
இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, இதை உள்ளே போடணும். இதை ஒரு தடவை அப்படியே திருப்பி விடணும். இது ஒரு 2 நிமிஷம் வெந்தால் போதும். இது வந்து மரக்கறிக்காய் தோசை. இது வந்து படப்புக்கார வீட்டில் வருஷத்துக்கு ஒரு நாள் பெரியவங்களுக்கெல்லாம் படைப்போம். படைக்கையில் சைவ படைப்பில் இந்த மரக்கறிக்காய் தோசை அவசியம் வைப்பாங்க. இது வந்து பாரம்பரியமாக படப்புக்கார வீட்டில் பண்ணிட்டு வராங்க. இது மதியம் சாப்பாட்டுக்கு சாமி கும்பிட்டு வச்சு சாப்பிட்றது சாதத்தோட. மரக்கறிக்காய் தோசை ரெடி.